அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். திமுகவுடைய மாணவரணி தலைவர் திரு ராஜீவ் காந்தி அவர்கள் நேற்று கோயம்புத்தூர்ல ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திருக்காரு. அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவருடைய ஈழ பயணம் குறித்து, சீமான் ஈழத்துக்கு என்ன செய்தாரு அப்படின்னு பல்வேறு கேள்வியை அடுக்கடுக்காக கேட்டிருக்காரு. ரொம்ப பொய் பேசுறவனை தொடர்ச்சியா பேச விட்டா அவன் சில உண்மைகளை உளருவான். அப்படி பல உண்மைகளை உளறி கொட்டி வச்சிருக்காரு ராஜீவ் காந்தி. ராஜீவ் காந்தி வைக்கிற மிக முக்கியமான குற்றச்சாட்டு, சீமான் ஈழத்திற்கு என்ன செய்தார்? 2008 ஈழத்திற்கு போயிட்டு வந்த சீமான் 2009 வரைக்கும் ஏன் அங்கு நடந்த மக்கள் பிரச்சனை குறித்து அவர் பேசவே இல்லை, என்ன போராடினாரு அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாரு. இன்னொரு பக்கம் அவர் அங்க போயிட்டு வந்து 7 மாசம் அவர் ஈழத்தில் இருந்தாரு. 7 மாசம் இருந்து அங்கிருந்த இராணுவ தளவாடங்கள், பதுங்கு குழிகள், இதை எல்லாத்தையும் அவர் சிங்கள இராணுவத்திற்கும் சர்வதேச உளவுத்துறைக்கும் காட்டி கொடுத்துருப்பாரோ அப்படிங்கிற சந்தேகம் பிறக்குது. சீமான் ஈழத்துக்கு துரோகம் பண்ணியிருக்காரு. ஈழ அரசியலை இங்க அதாவது ஒரு வார்த்தையை போய்விட மழுங்கடித்திருக்காரு. ஈழ அரசியலை சர்வதேச தளத்துல வளரவிடாம செஞ்சிட்டாரு. ஈழம் அழிஞ்சதுக்கு காரணமே சீமான் தான் அப்படின்னு சொல்லி ராஜீவ்காந்தி சொல்லியிருக்காப்ல. இந்த ராஜீவ்காந்தி ஏன் இப்படி பேசுறாரு, இதுக்கு பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ராஜீவ்காந்தி யாரை தலைவராக நினைச்சுக்கிட்டு இருந்தாரோ, ஒட்டுமொத்தமான திராவிட கும்பலும் யாரை தலைவராக நினைச்சிருந்தோ அந்த தலைவருடைய பிம்பத்தை சுக்கு சுக்கா நொறுக்கி அண்ணன் சீமான் கீழே போட்டாரு. இப்ப அதாவது தேங்காயை ரெண்டா உடைச்சா கூட ஒட்டலாம், சில்லு சில்லா உடைச்சு போட்டாப்புல. இந்த உண்டியில உடைச்சா சில்லு சில்லா போகும்ல, அது மாதிரி சில்லு சில்லா செதறி போச்சு. ஊதி பெரிதாக்கப்பட்ட முரண்பாடுகள் மூட்டையாக தமிழ் சமூகத்துக்கு கேடு விளைவித்து, தமிழ் சமூக கட்டமைப்பை உடைத்து, தமிழருடைய கலாச்சாரம், பண்பாடு, வாழ்வியல், தமிழ் மொழி எல்லாத்தையும் அழிச்சு இன்னைக்கு தமிங்கிலத்துல ஒரு கூட்டம் பேசிக்கிட்டு இருக்கு, தெருமுழுக்க ஆங்கிலங்களா இருக்குன்னா அதுக்கு காரணமா இருக்கக்கூடிய அந்த ஈரோட்டு வெங்கட்ட ராமசாமி நாயுடுடைய பிம்பத்தைய, உண்மை முகத்தை அண்ணன் சீமான் உடைச்சதுனால இப்போ அடியில வைக்க போற கொளுத்தி போட்ட மாதிரி கதற ஆரம்பிச்சிருக்கிறது திராவிட கும்பல். நேரடியா அந்த ரவுடி வில்ல வராம அல்லக்கை அனுப்பிடுற மாதிரி ராஜீவ்காந்தி அண்ணன் சீமான் நேரடியாக சொல்லிட்டாரு, யோ உன் முதலாளியை பேச சொல்லு, எச்சிச்சோறு திங்கிற நீ பேசாத, உன் முதலாளியை பேச சொல்லுன்னு சொல்றாரு. முதலாளி பேசாம உதயநிதி ஸ்டாலின் நான் பேச மாட்டேன், என் தளபதி ராஜீவ் தான் பேசுவான் அப்படின்னு ராஜீவ் அனுப்பியிருக்காப்புல. இப்ப ராஜீவ்காந்தி வந்து பெரியார் குறித்த அண்ணன் சீமான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும். பெரியாருடைய சமூக நீதினா என்ன? சாதி ஒழிப்புன்னு சொல்ற கோபாலகிருஷ்ண நாயுடுவை கைது பண்ண சொல்லாத இந்த ஈரோட்டு வெங்கட்ட ராமசாமி முதுகுளத்தூர் கலவரத்தை அடக்குன்னா முத்துராமலிங்கத்தை கைது பண்ணுன்னு சொல்றாரு. ஏன் சொல்றாரு?
குற்றப்பரம்பரை சட்டத்துல அந்த மக்களுக்காக போராடி சிறை சென்ற ஒரு மாபெரும் தலைவராக இருக்கக்கூடிய முத்துராமலிங்க தேவருக்கு அந்த கொலைக்கும் சம்பந்தம் இல்லை. கொலைக்கு இமானுவேல் சேகரார் கொலைக்கு சம்பந்தம் இல்லாத முத்துராமலிங்க தேவரை கைது பண்ண சொன்ன ராமசாமி இந்த 42 பேரு கொடுமையாக கொல்லப்பட்டது காரணமாக கோபாலகிருஷ்ணன் நாயுடுவை கைது பண்ண சொல்லல. இதுக்கு பேர் தான்டா சாதி வெறி. சாதி ஒழிப்புல மட்டும் இல்ல, பெண்ணியம். பெரியார் பெண் ஏன் அடிமையானால் ஒரு புத்தகம் போட்டிருக்காரு. அந்த புத்தகத்தை படிச்சா பெரியாருடைய பெண் விடுதலை தெரியும். பெண் ஏன் அடிமையானால்? 72 வயசு கிழவன் 28 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணா பெண் அடிமையாகாம என்ன செய்வா? பெரியாரு 18 வயசா இருக்கும்போது 13 வயசு ஒரு கல்யாணம் பண்றாரு. 72 வயசுக்கா இருக்கும்போது 28 வயசு கல்யாணம் பண்றாரு. 18 வயசா இருக்கக்கூடிய ஈவே ராமசாமி 13 வயசுல கல்யாணம் பண்ணார்ல. இந்த காலத்துல அது நடந்தா போக்சோ கேஸ்ல பெரியார் தான் அக்யூஸ்டு. அந்த காலத்து போக்சோ அக்யூஸ்டு பெரியார். நான் சொல்ல ராமசாமி ஒரு போக்சோ கேஸ்ல உள்ள போக வேண்டியவரை தலைவரா வச்சுக்கிட்டு பெண் ஏன் அடிமையானால்னா ராமசாமி வந்து ராமசாமியோட படத்தை எடுக்கிறாங்க. இந்த பெரியாருங்கிற ஒரு படத்தை எடுக்கிறாங்க. நம்ம புரட்சி திராவிடன் சத்யராஜ் நடித்த படம். அந்த படத்துல ஒரு காட்சி, ஒரு மாட்டு தொழுவத்தில் உட்காந்து ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எந்த மடப்பையிலாவது மாட்டு தொழுவத்தில் உட்காந்து சாப்பிடுவானா? மூளையில 30 கிராம் அறிவு இருக்கு. சுயமரியாதை, பகுத்தறிவு, தன்மானம், இதுக்கெல்லாம் ஏக்கம் கண்டவர் கட்சி கண்டவன் சொல்லுவாங்க. மாட்டு கொட்டையில உட்கார்ந்து கொண்டு சாப்பிட பொண்டாட்டியோட உட்காந்துருக்காரு. அந்த பெண்ணை மதிச்சிருந்தா அந்த பெண்ணுக்கு உணர்வு இருக்கு. உனக்கு நீ குளிக்க மாட்டா, உனக்கு உடம்பு நாத்தமும் தெரியாது, மாட்டு நாத்தமும் தெரியாது, சாணி நாத்தமும் தெரியாது. அந்த சாணி நாத்தமும் உடம்பு நாத்தமும் ஒரே நாத்தமா இருக்கும், ஒரே வேவ் லெங்க்ல இருக்கும். அதனால தெரியாது. அது கொஞ்சம் குளிச்சிருப்பாங்க பாவம் அந்த அம்மா, அவங்களுக்கு சாணி நாத்தம் அடிக்குது. சரிங்க, மாட்டு தொழுவத்தை வந்து குடிக்கணும்னா டப்புன்னு ஒரு போடு, அப்புறம் பெண் அடிமையாக என்ன செய்வா? இப்படி பெண் விடுதலை, சாதி மறுப்பு, ஆலய நுழைவும்பாங்க. ஆலய நுழைவுல வைத்தியநாதையர் பண்ணாரு. கமுதி சுந்தர மீனாட்சி சுந்தரி கோயிலில் நாடார் சமூகம் பண்ணாங்க. லண்டன் வரைக்கும் போய் வழக்கு போட்டு உரிமையை மீட்டு கொண்டு வந்தாங்க நாடார் சமூகத்தை சார்ந்தவர்கள். ஆனா நீ அப்படி வழக்கு போட்டு ஏதாவது கொண்டு வந்தியா? நீ ஏதாவது புரட்சி பண்ணியா? பறையர்களை, தேவேந்திரர்களை, குறவர்களை, அதுக்கும் கீழே இருக்கக்கூடிய பல்வேறு படிநிலை இருக்கக்கூடிய சமூகங்களை நான் ஆலயத்துக்குள்ள கும்பலா அழைச்சிட்டு போனேன். கடவுளை வணங்குவ முட்டாள், காட்டும் லாண்டி, அயோக்கிய பையன், வாய்க்கு வந்ததை பேசி வச்சிருக்கு. வேற எதுவும் செய்யலைன்னு உடைக்கிறார் சீமான். அது மட்டும் கிடையாது, தமிழ் சீர்திருத்தவாரி பெரியார் ராஜீவ்காந்தி சொல்றாப்புல, பெரியார் இல்லைன்னா நாமெல்லாம் இன்னைக்கு வந்து சமஸ்கிருதத்திலையும் ஹிந்திலையும் படிச்சுக்கிட்டு இருந்திருப்போம். பெரியார் இல்லைன்னா படிச்சுட்டு இருப்பான். மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் எப்போ உருவாக்குச்சுன்னு உனக்கு தெரியுமாடா? டேய் லூசு, ஏதாவது வாயில வசமா திட்டி விட்டுருவோம் பார்த்துக்கோ. அண்ணன்னு மரியாதையை பேசிக்கிட்டு இருந்தா பெரியார் வந்து எங்களை படிக்க வச்சாரா? அட அயோக்கிய பயலே, அட லுச்சா பயலே, அட பேப்பயலே, திமுக போற எச்சச்சோரை வாங்கி திங்கிற அந்த அயோக்கிய பயலே ராஜீவ்காந்தி, பெரியார் தான் தமிழர்களை படிக்க வச்சாரா? 1824 பச்சைப்பன் கல்லூரி வந்துருது. 1835 மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ், 1844 திருச்சி வளனார் கல்லூரி ஜோசப் காலேஜ், 1880 காலகட்டத்தில் பாளையங்கோட்டை சென்ட் சேவியர்ஸ், 1920 இக்னேசியஸ் கான்வென்ட், அதுக்கெல்லாம் முன்னாடி 1715 சீசன் பால்க்கு உருவாக்கிய தரங்கம்பாடி பெண்கள் கல்லூரி, மலபார் பெண்கள் கல்லூரி. அதுக்கு முன்னாடியே முக்கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட பெண்பார் புலவர்கள், திருவள்ளுவர் தொடங்கி ஆயிரக்கணக்கான தமிழ் புலவர்கள், படித்த சமூகம், பண்பட்ட சமூகம், உலகத்திலேயே நாகரிகத்தை உருவாக்கிய சமூகம் தமிழ் சமூகம். இன்னைக்கு இரும்பு கண்டுபிடிச்சது தமிழர்கள் தான். இரும்பு சும்மா கண்டுபிடிச்சிருப்பானா படிக்காம? இரும்பை உருக்கிற தொழிற்சாலை கண்டுபிடிப்பான். நாகரிக வளர்ச்சியினுடைய முதல் தொட்டில் கீழடிங்கிறான். அப்படி நாகரிகம் அடைந்த ஒரு சமூகத்தை, தங்கத்தை வைத்து சீப்பு செஞ்ச சமூகத்தை, யானை தந்தத்தை வைத்து சீப்பு பயன்படுத்திய சமூகத்தை, கழிவு நீரை தொழிற்சாலைகளை வைத்து ஒரு நகர கட்டமைப்போடு வாழ்ந்த ஒரு சமூகத்தை காட்டுமிராண்டி சமூகமாக மாத்திய காட்டுமிராண்டி தான் ஈரோட்டு ராமசாமி. ஒரு குடும்பம்ங்கிற கட்டுப்பாடு எப்போ வருது? காட்டுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருந்தான், யார் வேணாலும் யாரு கூட இருக்கலாங்கிற ஒரு உறவு முறை இருந்திருக்கும். அதுக்கப்புறம் பண்பட்டு வர்றான், பண்பட்டு நாகரிக வளர்ச்சி அடையுது. நாகரிக வளர்ச்சி அடைந்த பிறகு ஆணும் பெண்ணும் ஒரு சமூகமா மாறுறாங்க. குடும்ப தலைவன் குடும்ப தலைவி உருவாகுறாங்க. அதுக்கப்புறம் குழந்தை பிள்ளைகள் என்ற கட்டுப்பாடு வருது, திருமண முறை உருவாகுது. அதுக்கப்புறம் தான் வந்து குடும்பங்கள் உருவாகி திருமண முறையெல்லாம் உருவான பிறகுதான் நகர கட்டமைப்பு வருது. அவனுக்குன்னு தேவை ஏற்படுது, சேமிக்க ஆரம்பிக்கிறான், தொழிற்சாலை கண்டுபிடிக்கிறான். அப்படி நாகரிகம் அடைந்த ஒரு சமூகத்தை என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, சுபவீரபாண்டியன் சொல்ற மாதிரி திருமணம் கடந்த உறவு. இவங்க என்னன்னா இவங்க செய்யறதுக்காக எல்லாத்தையும் பண்ணிருக்காங்க. இவங்க வந்து எல்லாம் பண்றதுக்காக, சுய ஒழுக்கமற்று வாழ்றதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா, யாரும் யாரு கூட இருந்துக்க, பெண்கள் வேறொரு ஆணோடு இருப்பதை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது தீர்மானம் போட்ட ஒரு அயோக்கியன தமிழ் தலைவராக, தமிழ் தலைவராக, தமிழர் தந்தையாக, ஒழுக்க தலைவராக கட்டமைக்க பார்ப்பது எவ்வளவு அயோக்கியத்தனம். ராஜீவ்காந்தி ஏன் பெரியாரை விரும்புறாருங்கிறது எனக்கு தெரியும். சுபவீரபாண்டியன் ஏன் விரும்புறாரோ அதுக்கு தான் ராஜீவ்காந்தி விரும்புறாரு. இந்த பெரியாரிஸ்டுகள்ல பல பேர் ஏன் விரும்புறான், இந்த லூலு கும்பல், அப்புறம் இந்த கோவையில் ஒரு விஜயின்னு ஒரு பொண்ணு இருக்கும், அது இந்த சுபவீரபாண்டியெல்லாம் ஏன் விரும்புறாங்க, ஏன் பெரியாரிஸ்ட்னு ப்ரௌடு பெரியாரிஸ்ட்னு சொல்றாங்கன்னா, ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கை முறையை நோண்டி பார்த்தா கருமம் கருமம், என்ன இப்படி நாறுது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த ராஜீவ்காந்தி இன்னைக்கு ஒழுக்கத்தை பத்தி பேசுறான். இந்த ஒழுக்கத்தை பத்தி பேசுற ராஜீவ்காந்தி அண்ணன் சீமான் வந்து மது போதையில இரவு ஒரு ஸ்டேட்டஸ் வச்சாருங்கிறான். டேய், நீ மது முன்ன பண்ண பார்த்ததே இல்லை, நீ வந்து குடிச்சதே இல்லை, அப்படியே அங்கே பக்கத்தில் வந்து சரக்கு வச்சிருந்தா அப்படி அப்படி திரும்பிட்டு போயிடுவேன். மும்பையில் கூட்டம், நீ நானும் போயிருக்கிறோம். மும்பையில் 2018 கூட்டம். நான் சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன், சொல்ல வச்சுட்டேன். நீ மும்பையில கூட்டம், 2 பேரும் போயிருக்கிறோம். நான் அறையில தங்கியிருக்கிறேன். நீ எனக்கு அப்புறம் மறுநாள் தான் வர்ற. வந்தவன் மாலையில கூட்டம் 12 மணிக்கு வந்த, எங்க போனேன்? ஏன் கூட்டத்துக்கு லேட்டா வந்த? அவசர அவசரமா திருப்பி 6 மணிக்கு வந்து கிளம்புனேன். கிளம்பி முடிச்சு 8:30 மணிக்கெல்லாம் திருப்பி கூட்டத்தை முடிச்சுட்டு வந்து திருப்பி என்னைய விட்டுட்டு தனியா போனேன். எங்க போனேன்? அங்கிருந்து நீ 4 மணி நேரம் காணாம போய் போனை எடுக்கலன்னு உன் வீட்டுல இருந்து போன் அடிச்சு சொல்லி அதுக்கப்புறம் உன்னை தேடி வந்தா நீ ஒரு இடத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருந்தங்கிறத சொன்னா ரொம்ப கேவலமா போயிடும். விடு, நீ சரி அண்ணனா பழகிட்டோம், அண்ணன் தம்பியா பழகிட்டோம், அதெல்லாம் கடந்து போகணும்னு நான் நினைக்கிறேன். அதெல்லாம் விடு. நாம் தமிழர் கட்சியிலிருந்து உன்னை ஏன் நீக்கினாங்கன்னு சொல்லு. உனக்காக கல்யாண சுனான் சீமான்ட்ட வந்து இனிமேல் ராஜீவ்காந்தி இந்த தப்பை செய்ய மாட்டான், ஒரு தடவை மன்னிச்சிருக்கண்ணா அப்படின்னு எதுக்காக கெஞ்சினாரு? இந்த தப்புன்னா அது எந்த தப்பு? எதை வேணாலும் பொறுத்துக்கோ தம்பி, என் கட்சியில இதை நான் பொறுத்துக்கொள்ளவே மாட்டேன் அப்படின்னு அண்ணன் சீமான் எதுக்காக உன்கிட்ட பேச மறுத்தாரு? இன்னைக்கு நான் இளமையை இழந்தோம்னு சொல்றேன்ல, சீமான்னு ஒருத்தர் இல்லைன்னா இந்த வெள்ளை வெட்டி சட்டை, இந்த ஃபார்ச்சுனர் காரு, இந்த இன்னோவா காரு, கோயம்புத்தூர் வீடு, திருவாடனை தோட்டம் வீடு உனக்கு கிடைச்சிருக்க மாட்டா. நீ வழக்கறிஞரா முடிச்சுட்டு திமுக சேர்ந்திருந்தா கிளை செயலாளர் இருக்கல அவனா கூட நீ ஆயிருக்க முடியாது. திக் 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 பேசக்கூடிய ஒன்னிய மேடை ஏற்றி அழகு பார்த்து ஐநாவுக்கு அனுப்பிச்சு விட்டு, உலக நாடுகளுக்கு அனுப்பிச்சு விட்டு, சிங்கப்பூர் மலேசியாவுக்கு அரபு நாடுகளுக்கு அனுப்பிச்சு விட்டு அழகு பார்த்து உன்னை உருவாக்குனது அண்ணன் சீமான். நீங்க அவரு ஈழ துரோகின்ற, சரி அவரு ஈழ துரோகினா கருணாநிதி யாரா? ஈழத்துக்கு தந்தையா? ஏண்டா கருணாநிதி பண்ணதை போற சீமான் பண்றதை சொல்ற? சீமான் 2008ல இருந்து 2009 வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு? அன்னைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த கருணாநிதி என்னடா பண்ணிக்கிட்டு இருந்தாரு? என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு? ஒட்டுமொத்தமான ஈழத்தையும் அழித்து ஒழிக்க நினைச்சது கருணாநிதியா இல்லையா? போலியான உண்ணாவிரத நாடகம் இருந்து மக்களை அங்க குத்து குத்தா சாகும் பொழுது உண்ணாவிரத நாடகம் இருந்து அந்த போர் நின்று விட்டது என்று அறிவித்து ஃபாஸ்டஸ்ட் ஃபாஸ்ட் இந்த வேர்ல்டுங்கிற மாதிரி காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடையில 3 மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்து பிரணாப் முகர்ஜி சொன்னதால் போர் நின்று விட்டது. 30 வருஷம் பிரபாகரன் போராடியும் பெற முடியாத சுதந்திரத்தை 3 மணி நேரத்தில் பெற்றுக் கொடுத்த தலைவரே என்று சென்னையில சூரட்டி ஒட்டி கருணாநிதி பேச்சு, தமிழ் தலைவருடைய பேச்சை கேட்டு பதுங்கு குழியிலிருந்த வந்த 20,000 தமிழர்களும் செத்து போனா அவன் சாவுக்கு காரணம் பச்சை துரோகி, தமிழ் இனத்தின் துரோகி கருணாநிதி இல்லையா? அன்னைக்கு முத்துக்குமார் சாகும்போது சீமான் வந்து படப்பிடிப்புல இருந்தாரு. நாங்கெல்லாம் நானும் காமராஜும் கூட்டம், எங்களை கெட்ட வார்த்தை போட்டு இப்ப வந்தாரு. அந்த முத்துக்குமார் சாகும்போது கருணாநிதி வந்து பார்த்தாரா? பாடி எப்படியாவது அடக்கம் பண்ணுங்க அப்படின்னு திருமாவளவனை தூண்டி விட்டு திருமாவளவன் போன்றவர்களாம் வந்து சமரசம் பேசி பணந்தனி கும்பல் வந்து அந்த பாடியை என்னுடைய உடலை வைத்து போராடுங்கள், என் உடலை அடக்கம் செய்கிறார்கள், அடக்கம் செஞ்சிடாதீங்க அப்படின்னு சொன்னனால அண்ணன் சீமானவர்கள் என்ன பண்ணாரு, அந்த உடலை அடக்கம் பண்ணிடக்கூடாது, அடக்கம் பண்ண வச்சிருவாங்க போனா அப்படின்னு தான் சீமானவர்கள் வந்து வர மறுத்திருக்காரு. ஆனா அந்த உடலை வச்சு போற மாணவர்களுடைய போட்டம் பட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா முத்துக்குமார உடலை அடக்கம் பண்ணதான் மாணவர் போட்டத்தை அடக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டு கருணாநிதி திருமாவளவனை ஏவி விட்டார். திருமாவளவன் வந்து அந்த பாடி எடுத்துக்கொண்டு போய் குளத்தூர் சுடுகாட்டில் வச்சு இதை இயக்குனர் ராம் வந்து அப்படி எழுதியிருக்காரா அன்னைக்கு நடந்த துரோகத்தை. ஐயோ கேப்பல, இயக்குனர் ராம் என்ன செத்து போயிட்டாரா? நீ வாய்க்கு வந்து பொய்ய சொல்லுவ, வாய்க்கு வந்து அடிச்சு விடுவ, நான் ஹார்ட் டிஸ்கை வாங்கி கொடுத்தேன் நீ. டேய், உனக்கு அவ்வளவுதான் மரியாதை பத்துக்க. நீ என்ன வேணாலும் பேசு, பெரியாரை பத்தி பேசு, அண்ணாவை பத்தி பேசு, கலைஞரை பத்தி பேசு, ஈழம் குறித்து பேசுறதுக்கு உனக்கு முதல்ல தகுதி இருக்கா? உன் தலைவன் இருக்கான்ல கருணாநிதி, உன் தலைவன் தான்டா ஈழ துரோகி, உன் தலைவன் தான்டா ஈழத்தை அழிச்சு முடிச்சாரு. ஒழுக்கத்தை பத்தி தற்குறித்தனத்தை பத்தி நீ பேசலாமாப்பா? எப்பா ஏய், நீ பேசலாமா? வேண்டாம். என்ன எனக்கு நிறைய இருக்கு, நான் சொன்னேன்னா உன் குடும்பம் நாறிடும். அதுக்காக நான் வந்து வேணான்னு பார்க்குறேன். ஏன்னா அது வந்து சரி நல்ல குடும்பம், அது அது அந்த அந்த அண்ணி நல்லவங்க, அவங்க தப்பு, அவங்களுக்கு இந்த அரசியலுக்கு சம்மந்தம் இல்லை, பாவம், அவங்கள நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதனால தான் நம்ம வந்து கடந்து போகணும். ஆனால் நீ வந்து என்ன பேசுற? சீமானுடைய தனி மனித வாழ்க்கையை, சீமானுடைய தனி மனித ஒழுக்கத்தை நீ கேள்விக்கிற. ஒழுக்கம் என்ன என்னன்னே தெரியாம வளர்ந்த நீ, ஒழுக்கங்கட்ட கேவலப்பட்ட நீ, இன்னைக்கு திமுக போய் நீ சும்மா இருக்கிறியா? எதுக்காக நாம் தமிழ் நீக்கப்பட்டியோ அதே வேலை தான் திமுகவையும் காட்டிக்கிட்டு இருக்க. திமுகவில் காட்டி சமீபத்தில் திமுக நீ செருப்படி வாங்கியிருக்க. இப்ப திமுகவில் போய் உனக்கு நீ முகத்துக்கு முன்னாடி ஒரு நீ எல்லாம் ஊடகத்தில் உட்கார்ந்து பேசுறதுக்கான எந்த தகுதியும் இல்லாதவன், ஒரு முன்னாடி உண்மையான பெரியாரிஸ்ட். சரி, அது நம்ம சப்ஜெக்டுக்கு வருவோம், இவனை பத்தி பேசுறதுக்கு. 2009 காலகட்டத்தில் சீமான் என்ன செய்தாருங்கிற அந்த 2009 காலகட்டத்தில் அங்கிருந்து வந்த பிறகுதாண்டா 3 முறை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்காரு. வெளியே வராரு. வெளியே வந்ததுக்கப்புறம் கலைஞர் கருணாநிதியை நம்பி பல முறை கலைஞர்கிட்ட ஈழத்து நடப்பதை அங்கே பார்த்ததை சொல்ல விரும்புகிறாரு. கலைஞர் ஈழத்துக்கு போயிட்டு வந்ததுனாலேயே பார்க்க மறுக்கிறாரு. வாழும் சாட்சி சுப. வீரபாண்டியன் இன்னைக்கு அவர் சொல்ல மாட்டாரு. இன்னைக்கு அவரும் துரோக கும்பல இணைஞ்சிருக்காரு. அதே போல எத்தனையோ பேரை வைத்து முயற்சி பண்ணாங்க, முடியலை. அதுக்கப்புறம் கலைஞர் பார்க்கறதே தவிர்க்கிறாரு. அதுக்கப்புறம் கலைஞர் அந்த மனித சங்கிலி போராட்டத்தில் தான் திருப்பி வந்து அனைத்து கட்சி நடத்திய மனித சங்கிலி போராட்டத்தில் அன்னைக்கு வந்து அண்ணன் சீமானும் அமீரும் கலந்து கொண்டாரு. அதுக்கிடையில சீமானை போடவே இல்லைங்கிறாரு. 2008 அக்டோபர் மாதம் ராமேஸ்வரம் அந்த கூட்டத்தில் பேச அண்ணன் சீமான் கைது செய்யப்படுறாரு. திருப்பி வெளியே வராரு, கண்டிஷன் பையில கையெழுத்து போட்டுருக்காரு. மீண்டும் இங்கே ஈரோட்டில் பேசி ஐயா மணியரசன் அண்ணன் குளத்தூர் மணியோட சேர்ந்து திருப்பி கைது செய்யப்பட்டு கோவை சிறையில் அடைக்கப்படுறாரு. இப்படி தொடர்ச்சியாக கைது செய்யப்படுறாரு. எப்பெல்லாம் மாயாண்டி குடும்பத்தான் இருக்கிற படத்தை முன்னாடியே கமிட் பண்ணிடுறாரு. படம் எடுக்கிற ப்ரொடியூசர் 8 இயக்குனர் வச்சு எடுக்கிறாங்க, இவர் ஒருத்தர் தான் பெண்டிங்கு. இப்போ அவர் வந்து அவருடைய நண்பர் யாரு, இயக்குனர் ராசு மதுரவன். ராசு மதுரவன் கண்ணீர் விட்டு கதறி அழுதாரு, எனக்கு இந்த ஒரு 10 நாள் வந்து முடிச்சு கொடுத்துட்டு போனேன், இல்லைன்னா என் வாழ்க்கையே போயிடும், இந்த படத்தை நம்பி தான் என் வாழ்க்கையே இருக்கின்றாரு. தன்னுடைய சக நண்பனுக்காக படத்தில் நடிக்கணுங்கிறதுக்காக போல, தன் சக நண்பனுடைய வாழ்க்கை வீணா போயிடக்கூடாது, பணத்தை வாங்கி போட்டாச்சு, எல்லாரும் நடிச்சு கொடுத்துட்டாங்க. ஐயா மணிவண்ணனுடைய 2 அசிஸ்டன்ட் அண்ணன் சீமானும் சுந்தர்சி ராசு மதுரவன்லாம், ராசு மதுரவனுக்கு இந்த மாயாண்டி கொடுத்த ஒரு பெரிய வாழ்க்கை, அதனால வேற வழி இல்லாம மாயாண்டி குடும்ப படத்தை நடிக்கிறாரு. படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது கைது பண்ணது யாரு? இதே திமுக, இதே கருணாநிதி அரசு. கைது பண்ணி மீண்டும் ஜெயிலில் போடுது. வெளியே வந்து திருப்பி கமிட்மெண்ட்டுக்காக நடிச்சு கொடுக்குறாரு. அது 15 நாள் தான் மொத்த படத்தில் நடிச்சதே. அதை தாண்டி தொடர்ச்சியான இந்த எல்லா களங்கள்லையும் ஒரு அன்னைக்கு வந்து ஈழத்துல செய்ய சொன்ன வேலையே இங்கே நடப்பதை அங்கே போய் பேசுங்கன்னா, அவருக்கு வந்து எங்களுக்கு பருப்பு வாங்கி அனுப்புங்க, எங்களுக்கு பெட்ரோல் வாங்கி அனுப்புங்க, எங்களுக்கு ஆயுதம் வாங்கி அனுப்புங்க, எங்களுக்கு நிதி உதவி செய்யுங்க அப்படிலாம் அவங்க கேட்கல. அவங்க சொன்னது இவருடைய ஆற்றலை பயன்படுத்தணும். இவருக்கு இருக்க ஆற்றல் என்ன? பேச்சாற்றல். பேச்சாற்றலை பயன்படுத்தி இங்கே நடப்பதை மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க, எங்கள் பக்கம் இங்க நியாயத்தை சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அந்த நியாயத்தை பேசினார்ல. ஈழத்துக்காக சீமான் என்ன பேசினார்? ராமேஸ்வரம் பேச்ச நீ கேட்டது இல்லையா? புதுச்சேரியில பேசுனதை கேட்டது இல்லையா? பாளையங்கோட்டை பேசுனதை கேட்டது இல்லையா? ஈரோட்டு பேச்சை கேட்டது இல்லையா? நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையில் சீமான் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் இந்த தொகுதியில சுத்தி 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 2009 பேசினார். அந்த பேச்சுகளால் அன்னைக்கு காங்கிரஸுக்கு மிகப்பெரிய பேரடி இங்க விழுந்தது. இவர் பேசிய பல்வேறு தொகுதியில காங்கிரஸ் தோற்கடிக்கப்பட்டது. அதை தாண்டியும் காங்கிரஸ் கூட்டணி ஒட்டுமொத்தமா திமுக கூட்டணியில வென்றது. ஆனாலும் பெரும் அழுத்தத்தை கொடுத்தாங்க. அந்த அழுத்தத்தை கொடுக்கும் காரணம், மிகப்பெரிய காரணம் அண்ணன் சீமான். அந்த காலகட்டத்தில் இதே ராஜீவ்காந்தி ஆதரித்து அண்ணன் சீமான் தேர்தல் பரப்புரை பண்ணியிருக்காரு. சரி, பட் நீ ஏன் டாபிக்கை தசை திருப்புற? சீமான் கேட்ட கேள்வி, பெரியார் இந்த மண்ணுக்கு என்ன செய்தார்? நீங்க உடனே அங்க போயிட்டாங்க, ஈழத்துக்கு போயிட்டாங்க. சல்லு நீ பிளைட்டை பிடிச்சி ஏன் நீ வந்து பெரியார் தொட்டா ஈழத்துக்கு போற? நாங்க பெரியாரை பேசினா நம்ம பிரபாகரனை பேசுவோம். பெரியாரை விமர்சனம் பண்ணா இப்ப தலைவரை விமர்சனம் பண்ண முடியாது. விமர்சனம் பண்ணா எந்த நாட்டுக்கும் போக முடியாது. அந்த அரசியல் உடைஞ்சு போயிடும். அதனால இவர் அங்க போகல. உண்மையிலே அன்னைக்கு வந்து அண்ணன் சீமான் தொடர்ச்சியா கைது செய்யப்பட்ட காரணமே ஈழத்துக்கு போய் அவர் தலைவரை சந்திச்சுட்டு வந்துட்டாருங்கிறதுனால தான் கைது செஞ்சாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, 15 வருஷம் கழிச்சு அவர் போகவே இல்லை, அவர் பார்க்கவே இல்லை, அவர் போட்டோ எடுத்து போய் போட்டோ எடுத்துட்டாரு, பார்த்துட்டாரு, அங்க உள்ள செய்திகள் வந்து இங்க பேசுறாருங்கிறதுக்காக தான் கோவப்பட்டு கருணாநிதி கைது பண்ணி கைது பண்ணி ஜெயிலில் போட்டாரு. அன்னைக்கு பார்த்துட்டாரு, பிரபாகரன் அண்ணங்கிறாரு, பிரபாகரனை சொந்த உறவுங்கிறாரு, பிரபாகர் விடுதலை புலிகள் ஆதரிக்கிறாரு, தீவிரவாதத்தை பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறாரு அப்படின்னு பேசினவங்க இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, போகலைங்க, பார்க்கலங்க, ஆமக்கறி சாப்பிடலங்க. ஈழம் சார்பாக அண்ணன் சீமான் ஓராயிரம் கருத்தை பேசியிருக்காரு. அதுல உனக்கு ஆமக்கறியும் இட்லி கறி தான் தெரியுதுன்னா ஓம் பார்வை சோத்துல இருக்குன்னு அர்த்தம். 2009ல இருந்து இன்றைக்கு வரைக்கும் ஈழத்துக்காக சீமான் என்ன செய்தார்? திமுக என்ன செய்தது? சீமான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரா? ஸ்டாலின் என்ன செய்தார்? உதயநிதி என்ன செய்தார்? கலாநிதியும் தயாநிதியும் என்ன செய்தார்கள்? கனிமொழி என்ன செய்தார்? இல்ல உங்களுடைய பெரிய கருப்பனும் ராஜ கண்ணப்பனும் என்ன செய்தார்கள்? அவங்கெல்லாம் தமிழர்கள் இல்லையா? சீமான் மட்டும் தான் தமிழரா? அவங்களும் தமிழ் பற்றாளர்கள் தானே? இங்க இருக்கக்கூடிய அகதிகள் முகாமை மறுவாழ்வு மையம்னு மாத்திட்டாங்க. ஏ அப்பா, பேரை மாத்துறது இந்த உருட்டுற வேலை எங்களுக்கு தெரியாதா?
இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை, அது பேரை போடுவீங்களே, இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், பேரை போடுவீங்க குழு குழுன்னு. அது மாதிரி மறுவாழ்வு மையம் மாத்திட்டா வாழ்க்கை தரம் மாறிடுமா? அவன் வாழ்க்கை தரத்தை உயர்த்த பொய் வழக்கில் கியூபிராஞ்சை விட்டு கைது பண்ணி போடுறது, பெண்களுடைய வாழ்க்கையை கியூபிராஞ்சை விட்டு கெடுக்கிறது, இங்கிருந்து ஈழத்துக்கு போன ரத்த பாக்கெட்டுகளை வந்து அழிக்கிறது, இங்கிருந்து மருந்து மாத்திரை தடை பண்றது, இன்னைக்கு வரைக்கும் தடை நீடிப்பதற்கு முழுமையான காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் கடைசி வரைக்கும். ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் இந்த நிலத்துல சீமான் ஒருத்தர் இல்லை, நாம் தமிழர் கட்சின்னு ஒண்ணு இல்லைன்னா தேசிய தலைவரை மிகப்பெரிய தீவிரவாதியாக மாற்றி அவர் பேரை கூட உச்சரிக்க முடியாத நிலைமையை உருவாக்கியிருப்பாங்க. இன்னைக்கு ஊடகங்கள்ல விவாதமா மாறுது, ஊடகங்கள் அவர் படம் காட்டப்படுது, அவர் குறித்த விவாதங்கள் எழுதுனா அது அண்ணன் சீமானுடைய 15 ஆண்டுகள் அரசியல் கிடைத்த வெற்றி. நாங்க எங்களுடைய தலைவர் பெரியார் படத்தை போட்டு நாங்க ஓட்டு கேட்கிறோம். நீங்க வந்து மேதகு பிரபாகரன் படத்தை போட்டு ஓட்டு கேட்பீங்களா? உன் குரு சொல்லக்கூடாது, உன்னுடைய கண்ணை சரி பண்ணிட்டு வா. ஈரோடு தேர்தல் பரப்புரை நடக்குது, 5 நாள் நடந்திருக்கு. நீ உண்மையிலேயே திருவாடனில் பிறந்தவனா இருந்தா நீ வா, ஈரோட்டுக்கு வா, வந்து பாரு. ஈரோட்டு ஒவ்வொரு தேர்தல் பரப்புரை கூட்டத்திலையும் தலைவர் படத்தை போட்டு தாண்டா நாங்கள் ஓட்டு கேட்கிறோம். தலைவர் படத்தை போட்டு மட்டும் ஓட்டு கேட்கல, தலைவர் சொன்னதையே சொல்லி ஓட்டு கேட்கிறோம். அடிமை வாழ்விலும் உரிமை சாவு மேலானது என்று எங்கள் தலைவர், தேசிய தலைவர் பேசியதை நாங்கள் பேசுறோம். அதே மாதிரி நீ பெரியார் போட்டோவை போட்டு ஓட்டு கேட்காத, பெரியார் சொன்னதை கேட்டு சொல்லி ஓட்டு கேளு. நாங்கள் தலைவர் பிரபாகரன் சொன்னதை சொல்லி ஓட்டு கேட்போம். அவருடைய தத்துவங்களை, சுதந்திரம் என்பது கடையில் வாங்கும் கடைச்சரக்கு அல்ல, அது போராடி பெற வேண்டிய மிகப்பெரிய உரிமை என்று அவர் பேசிய தத்துவங்களை, கோட்பாடுகளை, சிந்தனைகளை நாங்கள் பேசுவோம். நீ பெரியார் சிந்தனையை பேச, கற்பப்பை அறுத்து எறி, தமிழ் காட்டு முன்னாடி மொழி, தமிழ் சனியனே, கூடியிருக்கிற கூட்டத்தின் தலைவரே, கூடியிருக்கிற மக்களே அப்படின்னு பெரியார் பேசுன மாதிரியே ஓட்டு கேள, செருப்பை கழட்டி அடிப்பான். உன் தமிழ் என்ன இருக்கு? உன் தமிழ் தாயா உன்னை படிக்க வச்சா ஒரு முட்டாள்தனத்துக்கு பதிலாக இன்னொரு முட்டாள்தனமா துளுக்க பையெல்லாம் நாட்டை விட்டு போயிட வேண்டியதானே? அவனுக்கு என்ன இங்க வேலை கிடக்கு? கடவுளை படைத்தவன் காட்டுமிராண்டி, கடவுளை காட்டியவன் அயோக்கிய முட்டாள்னு சொல்லுவான் அந்த பையன். அது மாதிரி ஏதாவது சொல்ல வேண்டியதானே? அது மாதிரி ஒரு பேசுறதெல்லாம் பேசுங்க. நாங்க தலைவர் பிரபாகரன் பேசியதை பேசுவோம்டா, நீ பெரியார் பேசுறதை பேசுறா, நீ ஆம்பளை நான் ஒத்துக்கிறேன்டா. அதே போல திருவாளர் ராஜீவ்காந்தி சொல்றாப்புல, அந்த ஆடியோ பாத்தீங்களா? 5 நிமிட ஆடியோ இருக்கு. அதுல சீமான் பேரை மட்டும் சொல்லல, கொளத்தூர்மணி பேரை, வைகோ பேரை, நெடுமாறன் பேரெல்லாம் சொல்றாங்க. முழு ஆடியோவையும் சந்தோஷ் வெளியிட்டாரு. அந்த முழு ஆடியோவையும் நல்லா கேளு. அந்த முழு ஆடியோ கேட்ட பிறகு அந்த சந்தோஷ் மட்டும் உண்மையான ஈழத்தமிழர் கண் முன்னால வந்தான்னா செருப்பை கழட்டி அடிப்பாங்க. அந்த ஆடியோல என்ன சொல்றாரு கடற்படை தளபதி சூசை? இந்த ஆடியோவை ஊடகங்களுக்கு கொடுங்க அண்ணா, இந்த ஆடியோவை நான் ஊடகங்களுக்கு கொடுக்கட்டுமான்னு சந்தோஷ் கேட்க, கொடுத்து என்ன ஆக போகுதுன்னு சொல்லி தளபதி சூசை சொல்ல, இல்லை கொடுங்க, எல்லாருக்கும் கொடுங்க. சரியண்ணா நான் எல்லாருக்கும் கொடுத்துறேண்ணா, இப்பவே கொடுக்குறேண்ணா, இப்பவே கொடுக்குறேண்ணா. கொடுத்தானாடா? இப்பவுமே ஏன்டா கொடுக்கல அவன்? கடற்படை தளபதி சூசை பேசும்போது பேசிய ஆடியோவை அந்த அயோக்கிய பைய சந்தோஷ் ஏன் கொடுக்கல? அவன் என்ன சொல்றான்? யாருமே அந்த ஆடியோவை கேட்கல, வைகோட்ட போனேன் கேட்கல, நெடுமாறன்ட்ட போறேன் அந்த ஆடியோ கேட்கல, சீமான் மட்டும்தான் ஆடியோவை கேட்டாரு. எப்படா நெடுமாறனும் வைகோவும் சீமானை பத்தி பேசின ஆடியோவை கேட்பாங்க? இதுல இருந்து இந்த ரெண்டு பயிலும் துரோக பயிலும் தெரியலையா? அதுல சீமான்ட்ட தான் நாங்க விட்டுட்டு போறோம், சீமான் சார்ட்ட சொல்லுங்க, அவரை நம்பித்தான் போறேன்னு சொல்லுங்க அப்படின்னு முழுமையா கடற்படை தளபதி சூசை சொல்லிடுறாரு. போற போக்குல நெடுமாறன் வைகோ கொளத்தூர் மணிக்கிட்டையும் சொல்லுங்கன்னு சொல்றாரு. அப்போ சீமானுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு ஆடியோவை நாம இவ்வளவு வருஷம் ஈழத்துக்காக போராடணும் பேசுறோம், ஆனா சீமானை நம்பி விட்டுட்டு போறேன்னு சொல்றாங்களே அப்படிங்கிற ஆடியோவை அவங்க எப்படி வாங்குவாங்க? அப்ப அதிலிருந்து அவர்களுடைய துரோகத்தனம் இது தெரியுது. உண்மையான தலைவர்களா இருந்தா அது போர் சாட்சியம். 2 கிலோமீட்டர் தொண்டுக்குள்ள வச்சு 25,000 பேரை மரணிக்க செய்யறாங்க, இன்னும் 50,000 சனங்கள் செத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு போர் குற்றத்துடைய ஒரு இனப்படுகளுடைய சாட்சியத்தை அவன் எல்லாத்தையும் கொடுக்குறேன்னு சொல்றானே, ஏன் எல்லாத்தையும் கொடுக்காம எந்த ஊடகத்துக்கும் கொடுக்காம அண்ணன் சீமான்ட்ட கொடுத்தா சொல்றான்? அவன் தான்டா கல்பெட் அயோக்கிய நாயே. அந்த ஆடியோ தமிழ்நாட்டில் அண்ணன் சீமான்ட்ட இருந்து பெறப்பட்டு விகடன்.காம்ல வெளிவந்திருக்கு. இதுக்கு முன்னாடியே ஈழம் சம்பந்தப்பட்ட இணையதளங்கள்ல அது 2009 காலகட்டத்தில் வெளிவந்துருச்சு. அதை வெளியிட்டது சந்தோஷனுடைய காதலியாக இருந்த ஒரு பெண் வந்து அதை வெளியிட்டிருக்காங்க. அந்த பெண் தான் ஒரு ஈழத்து பெண்ணு. சந்தோஷ் வந்து வாங்கி அந்த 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 ஆவணத்தை வெளியிட்டிருக்காங்க. அந்த பெண்ணுடைய புகைப்படம் கூட சமூக வலைதளங்களில் இப்போது வெளிவந்து கொண்டிருக்கிறது. அப்படி இந்த சந்தோஷ் உண்மைக்கு புறம்பாக பேசுற ஒரு செய்தியை, ஒரு முக்கியமான ஆவணத்தை மறைச்சதை இப்பொழுது ராஜீவ்காந்தி எடுத்து பேசுறான். மொத்த ஆடியோ வந்துருச்சுன்னு. முதல்ல கூடி உட்கார்ந்து பேசுங்கடா, ஏதாவது ஒரு உண்மையை சொல்லுங்க, இல்ல ஒரு பொய்யை சொல்லுங்க. ஆளாளுக்கு ஒண்ணு பேசி எங்க அப்பன் குதிரைக்குள்ள இருக்கிற மாதிரி மாட்டிக்காதீங்க. சங்கரி ராஜ்குமார் ஒண்ணு சொல்ல, சந்தோஷ் ஒண்ணு சொல்ல, ராஜீவ்காந்தி ஒண்ணு சொல்ல, இந்த ஆளாளு கொளத்தூர் மணி ஒன்று சொல்ல, ஆளாளுக்கு ஒன்று சொல்றாங்க. மொத்தமாக கூடி உட்காருங்க. நான் வேணாலும் ரூம் போட்டு தரேன் உங்களுக்கு, ஒரு அறை எடுத்து தரேன், அதில் உட்காந்து மொத்தமாக பேசுங்க. ஆனால் ஒரே மாதிரி பேசுவோம், இதை மாதிரி பேசுவோம்ண்ணே. 10 நாள்ண்ணே போனார்ண்ணே, படம் பிடிக்க போனார்ண்ணே, தலைவரை பார்க்கலண்ணே, போட்டோ பொய்யின்னு மொத்தமாக ஒன்றா பேசுங்கடா. ஏன்டா மாறி மாறி பேசி மாட்டிக்கிறீங்க? ஒரு பொய்யை கூட உங்களால் ஒழுங்காக கட்டமைக்க முடியல பத்தியா? அவ்வளோதான்டா உங்க டக்கு. அவன் சொல்றான் பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி வந்துட்டு 23ஆம் திரும்பி போயிட்டாருங்கிறான் சந்தோஷ் பையன். இந்த ராஜீவ்காந்தி பையன் என்ன சொல்றான்னா 7 மாதம் ஈழத்துல இருந்தார் சீமானுங்கிறான். கொளத்தூர் மணி 1 மாசம் இருந்தார் சீமானுங்கிறான், சீமானுங்கிறாரு. கொஞ்சம் மரியாதை பேசுவோம். அப்போ 3 பேருக்குமே மாத்து கருத்து இருக்கு. சங்ககிரி ராஜ்குமார் வந்து நான் போட்டோ எடிட் பண்ணி கொடுத்தேங்கிறான். இந்த இவன் இருக்கான் பாருங்க, ராஜீவ்காந்தி பையன், இவன் என்ன சொல்றான், ஹார்ட் டிஸ்கை நான் தான் வாங்கி கொடுத்தங்கிறான். இந்த சந்தோஷ் பையன் என்ன சொல்றான், நீ நான் போட்டோ வந்து இல்லை வீடியோவே இருக்கு, தலைவர் சந்திச்சது உண்மைதான், ஆனால் அது 8 நிமிஷம் தாங்கிறான். இந்த ராஜீவ்காந்தி பையன் சொல்றான் ஆமக்கறி சாப்பிடலங்கிறான். அந்த சங்ககிரி ராஜ்குமார் பையனும் அதே தான் சொல்றான், ஆமக்கறி சாப்பிடலங்கிறான். ஆனால் சந்தோஷ் பையன் சொல்றான் ஆமக்கறி சாப்பிட்டாரு, ஆனால் அவர் சாப்பிடல, ஆமக்கறி உண்மைதான், அது அவர் சாப்பிடலங்கிறான். இந்த ராஜீவ்காந்தி பையன் சொல்றான் இட்லிக்குள்ள கறிங்கிறாரு, அதெல்லாம் பொய்யுங்கிறான். ஆனால் சந்தோஷ் பையன் சொல்றான் அதெல்லாம் உண்மைதாங்கிறான். டேய், ஒன்று கூடி பேசுங்கடா, ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்கடா. ஏன்டா இப்படி பெரியார்த்தனமாக, திராவிடத்தனமாக, கருணாநிதித்தனமாக மாறி மாறி பேசுறீங்க? பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துற மாதிரி திருவாளர் திமுகவுடைய மாணவழி தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் ராஜீவ்காந்தி அவர்கள், மரியாதை நம்ம பேசணும், எப்பவுமே நம்ம மரியாதை பேசுவோம். ஏன்னா ராஜீவ்காந்தி அவர்கள் மீது ஒரு மரியாதை உண்டு. அந்த நாயெல்லாம் பார்த்து நம்ம வந்து மரியாதை குறைவாவோ, ஒரு இழிபிறவி தான் அவன், ஆனால் அதுக்காக அவனை மரியாதை குறைவாக நம்ம அவனை பேசிட முடியாது. அவர் மரியாதையே பேசணும். எதுவாக இருந்தாலும் ஒரு கிறுக்கு பைய, லூசு பைய, லுச்சா பைய, ஒரு அறிவு கட்ட தற்குறி பையன்லாம் நம்ம பேச முடியாது. மரியாதையை தான் நம்ம அவனை வந்து அணுகணும். நான் மரியாதையை அணுகுவேன். இந்த ராஜீவ்காந்தி நாய் சொல்கிறான், எதுக்கு அவனை சொல்கிறோம்னா, அவர் வந்து ஒரு துரோகி சீமான் வந்து அப்படிங்கிறாப்புல. சீமானண்ணன் துரோகியா, இல்லை இன்னைக்கு தலைவரா நீ ஏத்துக்கிட்டு இருக்கிற தமிழ்ல தலைவர் ஈழ துரோகியா? தமிழின துரோகி, சக்கர நாற்காலி, சதிகாரர், தெலுங்கர் கருணாநிதி என்று பேசிய ராஜீவ்காந்தியுடைய வாயி இன்னைக்கு ஈழ துரோகி சீமான்கிறது. தலைவரை தூக்கி பிடிக்கிற, தமிழ்நாடு முழுக்க புலிக்கொடியை தூக்கி பிடிக்கிற சீமான் ஈழ துரோகி. ஒட்டுமொத்தமான ஈழமும் அழிந்து முடியணும், பிரபாகரன் என்கிற ஒரு மகன் இருக்கக்கூடாது, தமிழ்ல தலைவருங்கிற அடையாளம் பிரபாகரனுக்கு போயிடக்கூடாது, அது நமக்கு மட்டும் தான் கிடைக்கணும்னு நினைச்ச தலைவருடைய பிள்ளைகள் முதற்கொண்டும் களத்துல சாகணும்னு நினைச்ச காட்டி கொடுத்த இந்த இவர்கள் வந்து தமிழ்ல தலைவர்கள். என்ன நாம ஏன் ஒரு டிபேட்ல ஒன்றா உட்காரக்கூடாது? நானும் பல்வேறு ஊடகங்கள் டிபேட்டை நம்ம இந்த ஊடக டிபேட்டுக்கு வர விரும்பலை. ஏன்னா எவனுமே நேர்மையா இல்லை. நம்ம ஒரு நேர்மையா நம்மளே உட்காருவோமே. சாட்டையில் ஒரு திறந்த விவாதம், மரியாதைக்குரிய எங்களுடைய அண்ணன் திமுகவுடைய மாணவழி தலைவர் ராஜீவ்காந்தி அவர்களோடு ஒரு விவாதம். மரியாதையை நான் பேச சொன்னேன், அண்ணனே பேசுகிறேன், நான் மரியாதை குறைவாக பேச மாட்டேன். ஒரு உங்களுக்கு எப்படி உங்களுக்கு வந்து உங்களுடைய மொத்த இதுக்கும் நான் பாதுகாப்பு கொடுக்குறேன். உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு விவாதம் அறிவாலயத்தில் கூட வச்சுக்கலாம், நான் வர தயாராக இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் இல்லை. உனக்கு பயம் இல்லைன்னா நீ saattai ஆஃபீஸுக்கு வா, இல்லை நீ உனக்கு பயமாக இருக்குன்னா நீ ஒரு 10 பேரை கூட்டு வா, நம்ம ஒரு பொது இடத்துல ஒரு ஹோட்டலில் போடுவோம், ஒரு விவாதம் நடத்துவோம். யார் ஈழத்துக்கு துரோகம் செய்யுது என் கூட உட்காந்து நீ தர்க்கம் பண்ணு வா, நீ ஆம்பளையா இருந்தா வாடா.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.